மக்களே, இப்போ இந்த இடத்துல ஒரு அதிசயம் நடக்க போகுது, பாருங்க அதை. இப்போ பாருங்க, எங்கே இன்னும்
எங்கள் வீட்டில் சின்ன குருவி இருக்குதுல்ல, கரெக்டாக அது டெய்லி அங்கேயே கூட கட்டிச்சு.
இல்லை, இப்பயே என்னத்துக்கு ஒரு 50-60 வந்திருக்கும், இன்னும் ஆளை காணுமே.
வரும்.
ஆமாம்,
வருது பாரு.
முதல்ல இவங்க காக்காங்க தான் வராங்கன்னு நினைக்கிறேன். இவங்க சாப்பிட்டு மிச்சம் வச்சது தான் அவங்களுக்கு. இது வருதுங்க பாருங்க, இப்போ தான் ஒன்று ஒன்றா தெரியுதா? காக்கா குருவி எல்லாம் ஒற்றுமையாக சாப்பிடுது பாருங்க. இவங்க போய் இன்னும் ஒரு 30-40 பேரை கூப்பிட்டு வருவாங்க. இந்த வந்துட்டார்ல மைனா, மைனா வந்திருக்காரு. அங்கே பாருங்க பின்னாடி
ஹலோ, சொல்லுங்க.
அவங்க வந்துட்டாங்க. இந்த இவங்க வந்து ஆல்ரெடி ரெடியாக இருக்கிறாங்க. இந்த வந்துட்டாங்க இல்லை வர ஒருத்தரா.
சரி சரி, 6 மணிக்கு 6 கூட போகலாமா?
ஆ ஆ ஆ வாங்க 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 வாங்க.
இவன் தான் ஓடுறான் ரேட்டுக்கு. 7 வருஷம் அந்த ஒரு நிமிஷம் 6
அவ்வளோ அழகாக கத்துது பாருங்க. கீழே வேறு வந்திருக்காங்க பாருங்க.
காஞ்சிபுரத்தில்
கரெக்டாக இந்த டைம் ஆச்சுன்னா போதும் வந்துடுவாங்க.
வரல. லோடு நாளைக்கு இறங்கி ஏற்றி
பார்த்தீங்கன்னா நீங்களும் தயவு செஞ்சு டெய்லியும் அதுங்களுக்கு சாப்பாடு வைங்க.
ஏற்றி விட்டுனா நாளைக்கு.
இந்த மாதிரி வந்து காற்று கிடப்பானுங்க பசங்க. இன்றைக்கி கொஞ்சம் சண்டே இல்லை, அதனால் இன்றைக்கி லேட்டு. அதனால் இன்றைக்கி நாமளும் லேட்டாக தான் வச்சோம். அதனால் இன்றைக்கி வரல. ஏன்னா வந்து போயிட்டுருப்பானுங்க. கரெக்டாக இவனுங்க 5:30 மணிக்கு வருவானுங்க. இங்கே பாருங்க, வித்தியாச வித்தியாசமாக பார்க்கலாம் நம்ம. இங்கே என்னென்ன குருவினே தெரியாது, எல்லாம் வரும். இங்கே சாப்பிட்ற வேண்டியது. அப்படியே மேலே பாருங்கள், தண்ணி வருதா? அங்கே போய் தண்ணியை குடிச்சிட்டு ஒரு குழியில் போட்டுட்டு கிளம்பிடுவாங்க. அப்படியே பாருங்கள், பக்கத்தில் காட்டுறேன். அங்கே ஒரு கொய்யாக்காய் செடி தெரியுதா? அங்கே பாருங்கள், மொத்த கொய்யாக்காவும் சாருங்க தான் சாப்பிட்றது.
சாப்பிட்டு போயிடுவாங்க. நம்ம அங்கே பாருங்க, மரம் கொத்து அங்கே இருக்கார் பாருங்க. நம்ம வீடியோ இருக்கிறது தெரிஞ்சுக்கிச்சு அதுங்களுக்குன்னு நினைக்கிறேன். வரல, ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்ப்பாருங்க. இந்த ரவுடி பயலுங்க சின்னவனுங்களை கிட்டே வர விட மாட்டேங்குது பாருங்க, துரத்துது. இங்க பாருங்க, தைரியமாக இருக்கானா, அவனை கிட்ட வந்து வேணுத்துக்குனே வம்பிழுக்கும். அவன் பயந்துட்டு சாப்பிடாம பறந்து போயிடுவான். இவனுங்க பண்ணுற வேலை தான். இங்கே பாருங்க மேலே இவ்வளோ கதி காலத்துலேயும் இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணிட்டு தெரியுதுங்க. எவன் எப்படின்னா போங்கடா. இதில் ஒரு ஸ்பெஷல் ஆள் ஒருத்தர் வராரு பாருங்க. பாருங்க, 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 ஓடிட்டாரு. அந்த ஏசி அண்ணன் பாருங்க வராரு. அவர் பங்குக்கு அவர் லைட்டாக வருவார். அந்த இங்கே இவங்க வேறு வந்துட்டாங்க. இந்த மாதிரி டெய்லி அதுங்களுக்கு தண்ணி சாப்பாடு வச்சு பாருங்கள், உங்களை மறக்கவே மறக்காது. உங்களே சுற்றி சுற்றி வரீங்க பாருங்க மக்களே. வந்துட்டாங்க மொத்த பேரும் பங்காளிங்க.